இலங்கை மட்டக்களப்பில் மகளை வாழ வைக்க எண்ணம் கொண்ட தன் வாழ்வை முடித்து கொண்ட தாய் தொடர்பான ஒரு துயரமான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். மகளை வாழ வைக்க எண்ணம் கொண்டு தன் வாழ்வை முடித்து கொண்ட தாய், மகளிடம் திருமணத்துக்கு சம்மதம் கேட்டு தீயிட்டு கொண்ட தாய். இந்த சம்பவம் இலங்கை மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவு முறக்கொட்டாஞ்சேனையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. முறக்கொட்டாஞ்சேனையில் வசித்து வரும் தம்பதிகளின் மூத்த மகளுக்கு வயது 23. திருமணம் முடித்து கொடுக்க பல தடவைகள் தாயார் சம்மதம் கேட்டும் மறுப்பு தெரிவித்து வந்ததினால் இறுதியாக அவரது உடன் பிறந்த சகோதரனின் மகனையாவது முடித்து கொடுக்க சம்மதம் கேட்டபோது அதற்கும் மகள் மறுத்திருக்கின்றார். 2019 3ஆம் மாதம் 14ஆம் திகதியன்று காலை தனது உடம்பு முழுக்க மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு தீக்குச்சியை பற்ற வைத்து கையில் வைத்துக்கொண்டு வன்முறை மூலம் மகளிடம் சம்மதம் கேட்டிருக்கின்றார் தாய். தாயாரை காப்பாற்றும் நோக்கில் மகளும் சம்மதம் தெரிவிக்க மறுகணமே கையிலிருந்த தீக்குச்சி தவறி தரையில் வீழ்ந்துவிட திடீரென தீப்பற்றி கொண்டதினால் பலத்த தீக்காயங்களுக்கு உள்ளாகி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி 2019 4ஆம் மாதம் 9ஆம் திகதியன்று மரணமாகி இருக்கின்றார். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. மகளை வாழ வைக்க எண்ணம் கொண்டு தன் வாழ்வை முடித்து கொண்ட ஒரு ஏழை தாய் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்த்திருந்தோம். மகளிடம் திருமணத்துக்கு சம்மதம் கேட்டு தீயிட்டு கொண்ட தாய். இந்த பதிவுக்கு நீங்கள் என்ன கருத்தை எமக்கு சொல்லப் போகின்றீர்கள்? நன்றி, வணக்கம்.